Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே நேரத்தில் ரொம்பவே ஹெல்த்தியான maravallikilangu adai dosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பவுலில் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவு இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே கப்பில் 1/4 கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு, 1/4 கப் அளவு உளுந்து, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அரிசி பருப்பு எல்லாமே நல்லா கழுவினதுக்கப்புறமா இதில் நல்ல தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு நான் ஒரு 3 வரமிளகாய் இதோடவே சேர்த்துக்கிறேன். இதை மூடி போட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறமா பாருங்கள், நம்மளுக்கு அரிசி பருப்பு எல்லாமே நல்லாவே ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இது தனியாக இருக்கட்டும். அடுத்தது ஒரு மீடியம் சைஸ் மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதில் மேலே உள்ள தோல் எல்லாத்தையுமே சீவி எடுத்துட்டு நம்ம கேரட் துருவோம் இல்லையா, அதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி துருவி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா நைஸாக துருவி எடுத்துருக்கிறேன். இது வந்து மெஷரிங் கப்பில் 1.5 கப் அளவு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் வரமிளகாய் கூடவே அரிசி பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபஸ்ட்டு வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம துருவி வச்சுருக்கிற மரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். மரவள்ளி கிழங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பெரிய மிக்சி ஜார் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் மொத்தமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 4 பல்லு பூண்டை தோலோடவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நார்மலான அடை தோசை மாவு மாதிரி கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவு வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிருக்கக்கூடாது. ஒரு 90% அரைச்சிருந்தோன்னா போதும். லைட்டாக பெரு பெருன்னு இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இதில் மிக்சி ஜார் கழுவிட்டு ஒரு 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே இதுக்கு தாளிக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இந்த மாவோடு கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருந்தால் சரியாக இருக்கும். அடை தோசை ஊற்றுறதுக்காக தோசைக்கல் நல்லா சூடுபடுத்திக்கோங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஹீட்டில் வச்சுட்டு தோசை ஊற்றிக்கலாம். நம்ம நார்மலான அடை தோசை மாதிரி கொஞ்சம் மொத்தமாக தான் ஊற்றிக்க முடியும், அதே மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும், கிறிஸ்பியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை ஒரு மூடி போட்டு மீடியம் ஹீட்டில் ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி விட்டு மீடியம் ஹீட்லேயே ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுங்க. அடை தோசையில் நம்ம பருப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ 2 சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு அருமையான ஹெல்த்தியான maravallikilangu adai dosa ready ஆயிடுச்சு. இந்த தோசையோட நம்மளோட கதம்ப சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னியும் ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.